என்னடா தேவடியா பசங்களை கட்டி
வந்துட்டார் பாத்தியா? இவர் தான் சம்சாரி வீட்டு போல, இவரு சம்சாரி வீட்டு போல. நாங்களாம் அந்த பொண்ணு பாரு ஆடு
என்னடா பண்ண பாடு? தீபாவளி பட்டாசு ஒன்றும் வெடிக்காத வச்சுக்கலாம் போல.
வடங்க வராது.
என்ன இவ்வளவு கோவம்? என்ன
என்னை பார்த்து என்ன வார்த்தை தெரியுமா கேட்டா? என்னை பார்த்து மோத்தான்டாவா கேட்கலாமா?
என்னன்னு கேட்டா
என்னை பார்த்து மோத்தன்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாவா?
என்னன்னு கேட்டான்.
மோத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். என்ன பார்த்து கேட்டான்டா. மோத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்?
இந்த பையன் என்னன்னு கேட்டான்.
ஆமாண்டா. மோத்தான்னு கேட்டான்டா.
இந்த சின்ன பையன் உன்னை பார்த்து என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். என்ன பார்த்துடா? மோத்தான்னு கேட்டான்டா. ஆமாண்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான் அந்த பொடி பையன்.
இந்த பையன் என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான்டா. என்ன கேட்டான்? அதே 58 வாட்டி கேட்கிறேன். ஏன் ஒரு வாட்டி சொன்ன புரியாது உனக்கு?
கேட்கலாமா? கேள அந்த வார்த்தையை. கேட்கா சீக்கிரம் போட்டா.
வார.
கேள அந்த வார்த்தையை. கேட்கலாமா?
டேய், அவர் வயசு என்ன, உன் வயசு என்ன?
பார்த்தா பேசுனா மரியாதை கெட்டுக்கும்.
பாத்தியா
பொம்மால உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன வார்த்தை கேட்கறேன் பாத்தியா?
என்ன மச்சான் கோத்தான்றான்?
யாரு மச்சான்?
நான் கேட்கறான். அவன் கூட போட்டான். ஏமாந்த பையன் தாலி ஆக்குறிய.
டேய், என்ன வார்த்தை கேட்டான் பாத்தியா? அவனை ஓட்ட வச்ச கட்டிக்கிட்டு என்ன வார்த்தை கேக்குது பாரு.
யாரு நானு?
டேய், கேட்கலாமா அந்த வார்த்தையா?
ஏய், அட என்னடா பண்ணுவா? என்ன பண்ணுவா?
ஏய் என்னடா
என்ன
என்ன
நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம்.
பார்த்தா மேல வந்து சூத்து அறுத்துருவேன்.
ஐயோ,
என்ன
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிக்கிறான். சூத்த அறக்கிற வரைக்கும் போறான்னா எவனும் சொல்லி கொடுத்துக்கிறான்.
அட்வான்ஸ் வாங்கிட்டாவா?
பண்ருட்டி அட்வான்ஸ் வாங்கி கொடுத்தவங்க தான் அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
1 rupee.
அனுப்புடாச்சி எப்படியா?
சாப்பிடுறா சாப்பிடுறா சாப்பிடு.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாரு. நான் ஒண்டியா வாரி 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 செனாடுறேன். எப்படியா மோவனை நவுத்தி கலாய்ச்சிருவேன்.
ஏய் வா.
ஒல்லியாக்கிற மோயிட்டா குண்டாக்கிற எல்லாரும்
ஏய் போட்டா.
ஏய், ஆமா எதுக்கு வந்தீங்க?
ஆட்டார் தானே கொண்டு வந்த?
ஆட்டோ ஓட்டவா
இல்ல லாரி ஓட்டம். மூஞ்ச அவனி
மூஞ்ச பாடுறான் நல்லா ஒயில் ஏறி மூஞ்சாட்டம்
யார் ஏன் மூஞ்ச? உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்துக்கிறியா?
பாக்காத பவுடர் போட்டான்.
ஓத்தா மூணு கூட்டாடு ஒன்னா சேர்ந்து பேர் மூஞ்ச வச்சுக்கின்னு.
மூணு கூட்டோடு நடுவுல சிக்னல் ஒண்ணு எடுத்தாங்க.
ஆமா,
சிக்கல வேட, சிக்கல வேடா,
ஐயோ எம்மா பொழக்குறான்.
சிக்கல் வேடா, பால் செட்டி சத்தம் சிக்கல் வேடா.
கேட்கலாமா? கேள சீக்கிரம்.
அத மூத்தோர் கண்டிப்ப வாடா.
ஏய், என்ன எது கொண்டு வந்த?
ஆட்டாடு தானே வந்த?
ஆட்டா தானே கொண்டு வந்த? பார்த்து அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
சும்மா இல்லடா,
ஏய்,
உம்மால அடிப்போம் உதைப்போம்.
குத்துவேன். சும்மா இல்ல, பணம் குத்துக்கிற பணம் கட்டு கட்டா.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்ட?
ஆமாடா, 1250.
எனக்கோசம் நீ எங்க ஓட்டுறதா அங்க குத்தம்.
ஒண்ணுமாடா குத்துறாரு?
ஐயோ, நல்ல வாங்கி சாப்பிடுப்பா.
ரெண்டு வானவில் போல இருக்குது.
நீ மட்டும் தெம்பாக்கிற கிசாவில.
தலைவரா வா. யார் இந்த கண்ணாடி? அவர் கண்ணு உடிச்சது உனக்கு எப்படி தெரியும்? அவரு கண்ணு உடிச்சது உனக்கு எப்படி தெரியும்?
நான் குருமேடிக்கு வந்து போறேன்ல.
நாங்க பணம் வாங்குறதுக்கு நாங்க கட்டி நடக்கிறோம். பணத்தை கொடுத்துட்டு நீங்க ஏன்டா கட்டி நடக்கிறீங்க?
ஏய் வாங்க, எதுக்கு வந்தா?
எது பணமா?
பணம் குத்துக்கிட்ட பணம்
எவ்வளவு குத்துட்ட?
1250.
ஆமா, வாங்குறது 50,000 55,000 1250 ரூபாய் வாங்க.
கொடுத்தல பணத்தை யாராண்ட கொடுத்த?
Silence silence silence
அமைதி, சைலன்ஸ்.
பணத்தை கட்டடா, வீட்டை தேடி வந்தா வீட்டுல ஆள் இல்ல.
சைலன்ஸ்.
ஏய்,
பணத்தை உம்மாட்ட தானே கொடுத்தேன்.
எங்க அம்மா வந்த இதுக்கு சாட்சி
இதுக்கு சாட்சி
சாட்சி இருக்காங்களா? சாட்சியா தெரியுமா?
யாரு?
இவன் பொண்டாட்டி காமினி.
யார் யாரு?
இவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தாடா? என்னத்தா?
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
அதான் என்னத்தா?
ஏய், அவன் பொண்டாட்டி பேர் அது.
என்ன காட்டுற?
என் பொண்டாட்டி பேருடா.
பொண்டாட்டி பேரா காமினி.
ஏய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
ஆமாண்டா, காமினி.
மத்த இவளுக்கு ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அடிச்சுக்கிடா.
ஐயோ,
எம்மா வேணுமோ கொண்டு வந்து அடிச்சுக்கோ. ரெண்டு பேரும் ஆஃபர்.
ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆமா.
ஆமா, நீ ஒண்ணு நான் ஒண்ணு, ரெண்டுமே மிரட்டல் பாருங்கதான். மாட்டேங்க, நீ ஒண்ணு நான் ஒண்ணு. ஏய், ஆமா, கவர்மெண்ட் அறி ஓடுறியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
என்னது என்னது என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்? இதுக்கும் பார்த்தாடா, இதுக்கும் பார்த்தாடா.
நான் இல்லாமம்மா என்ன நான் தான்டா கப்பல்ல ஏமாந்தாள்.
மாட்டேங்க. ஏய், என்ன வேலை தெரியும்?
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
விட்டா 1000 கோயில்.
அது அவர் தெரியுங்க வாஜாரு.
யார் வாத்தியார்?
எப்படி அம்மாவோட வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்கன்னா போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறான்.
யாரா?
நல்லா கேக்குறானா?
எவனை நாங்க நல்லவன் நினைச்ச கம்பெனில சேர்த்தோமோ அவனுக்கு தானே முதல்ல என்ன அடிக்கிறது.
அடிக்க என்ன சொல்றியா?
நானா பாவம் பண்ண பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் பொறி உண்டை விற்கிறவனும் கரும்பு வெட்டுறவன்லாம் சேர்த்துட்டு அவன் அவன் டான்ஸ் ஆடி காட்டுறான்.
என்ன சொல்ற? ஏய், என்னடா அவனுக்கு தெரியும்?
ஏய், என்ன வேலை தெரியும்? என் சிசி எனக்கு
யார் சிஷ்யா? ஏய்,
ஏஜமா எங்க தர்றா?
சிஷ்யனை தர்ற?
தோனிங்கிற பேர் சேனத்தவங்களையாட்டம்.
ஏய், நீ அவன் சிஷ்யா?
தவுக்குல
நீ அவன் சிஷ்யா?
அவர் காத்துல மழை பெய்யுது. ஐயா
உன் காத்துல கம்மியாகி போச்சா?
ஓ,
நீ குரு, உனக்கு நான் சிஷ்ய.
வேற என்ன? வேற என்னடா? அதுக்குன்னு ஒரு குரு மறந்துட்டிய.
ஐயோ புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கணும் எப்ப பார்த்த சிரிச்சு நடப்புடா தேவடியா பையன். ஐயா பேசுறாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா என்னைக்கு சுச்சா பண்ணிட்டு தாடி ஆர்ப்பியோ படாலும் குத்து போடுவோம் ஒரு நாளைக்கு.
என்னத்துக்கா?
பேசுறாங்களா?
ரெண்டு நாள் போதா பண்ண போறான்.
என்னடா இருக்குது? என்னடா பேசுறாங்களா?
நான் யாரு? நான் யாரு?
குரு
குரு நான் தானே. அவனா உக்காந்துங்கிறான். குரு நானே நின்னுங்கிறேன்.
நான் நிக்கணுமா?
உன்னாக்கு தொண்ணூறு புத்தியே கிடையாது.
ஏய், நான் நிக்கணுமா?
அவர் வாதியார் பேசுறாரா பாரு, ஏன்டா என் தாடி அறுக்கிற? ஐயா தப்பா என்னாதீங்க, நாங்க ஒரு மென்டலுங்க.
அதான் தெரியுமே.
ஏய், யார் சொல்ற மாட்டேன்?
அவர் வாதியார் கைக்கே போடுறாங்க, கையை கட்டுறா கையை கட்டுறா. தப்பா என்னாதீங்க. அவ்வளவு வட்டி முதல்லமா எங்களுக்கு எங்களுக்கு
யாரா? அதானே பார்த்தேன். என்ன மென்டல் மாதிரி சிரிச்சு கிடக்குறா?
மென்டல் 1ஆம் நம்பர் மென்டல்.
ஏய்,
இவர் செயலாளர், தலைவர் உள்ள இருக்கிறார் போட்டு போட்டுக்கணும்.
நல்லா நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
எப்படி அம்மா உன்னை இன்னோட தூக்கிற இரு. பேசுறாங்களா?
நல்லா சத்தமா பேசு. கூட்டத்தை பார்த்து நான் மூளை மூழ்கி நல்லா சத்தமா பேசு, சத்தமா.
பார்த்தனே கத்துறங்க,
இதோ பேர் நம்மளுக்கு முன்ன கத்தி நடக்கிறாங்க பேரு.
பேசுறாங்க ஐயா பேசுறேன். கோயில் வர்ற வரைக்கும் நான் கத்துறேன்.
நல்லா கத்தி பேசு
ரெண்டு பாட்டு பாட்டு போய் நீங்க போய் படுத்துங்க. பேசுறாங்களா ஐயா?
பேசு பேசு.
ஐயா பேசுறாங்களா?
எத்தனை வாட்டி கேப்பா?
இல்ல ஐயா, அழகா உனக்கு மேடை போட்டு எந்த ஒரு நிகழ்ச்சியும் இல்லாம பார்ப்பதற்காகவே சிரிப்பதற்காகவே நாடகம் வச்சார் ஐயா. அழகா போட்டு சாப்பாடுலாம் போட்டுக்கிறாங்க.
இவ்வளவு சொன்னாங்களே, இவ்வளவு பண்ணாங்களே, இவன் அடிக்கணும்னு சொன்னாங்களா? சொல்லு, எதுக்கு அவன் அடிச்சா? நான் கீழே.
ஏமா வீட்டுல மாடு மேய்ச்ச பையனா குரு அவன் பேசுவான்.
நான் யாரு?
பொறுத்தவன் பூமி ஆளுவான், வருவான், கம்முன்னு வருவான்.
நான் ஏன் வரேன்?
நான் ஏன்டா வர்றேன்?
இவ்வளவு வேகமா போறியா ஐயா? இதை விட்டா
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து மத்த சாராய கடை வச்சு போயிட்டு போட.
சாராய கடை உத வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையப்பா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
உம்மால கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டி வாங்கினான ஞாபகம் தான். அதே போல காலை ஒட்டி உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல உட்கார வச்சு
ஏய், அதை நான் பாத்துக்கிறேன். நீ ஆட்டாடாத மச்சான்,
மச்சான்.
உன்னை சொல்ல வாய் ஓ ஹோய்.
டேய்,
என் கூட வந்துரு. அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பொறுத்தனே கூட வந்து.
சாக்கடை கடை எனக்கு
நல்ல வேலை மச்சான்.
அருமையான வேலை.
அறுவடை நல்ல வேலை.
6 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 20 ரூபான்னு விற்கலாம்.
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
கொடைய விரிச்சு போட்டா காத்திரங்க மாட்டோம். எதுவும் கிடைக்கலடா.
நக்கு.
ஏன் எதுவும் கிடைக்கலன்னா உம்மால என்ன
டேய் வேடா வடங்க அடிக்க மாட்டேன், சீக்கிரமா.
ஓ, அடிக்க மாட்டேன். மேல மேல அடிக்க மாட்டேன்ல. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லு.
டேய் நக்குது அது சொல்றேன், மூஞ்சி சீக்கிரம்.
என்ன என் தங்கம் வாடா, என் சேட்டு புள்ளா, மேல ஏறி வாடா செவடி.
டேய் அப்படி சொல்ல வர மாட்டேன்.
அப்ப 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 கல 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 கல.
என்ன வேலை? என்ன வேலை எனக்கு?
நக்கிற வேலை.
என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கதை கொட்டி இழக்கிற.
நான் ஒரு மென்டல் விட்டு கிடையாது.
டேய் சரி போகட்டும். நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு.
ஏன் பானிபூரி வைக்கிறதானா?
இந்த நாட்டை ஆண்டு வருகிறார் சத்தியசீல மன்னர்.
மன்னர்
அவர்கள் அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விசாகோடி, விசாகோடி என்ற பெயருடன் வருகிறேன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
எனக்கு நீங்க
யாரு இல்ல உள்ள போனானே.
எனக்கு எதிரே இந்த உலகில் எந்த
நீங்க
இந்த உலகில் எந்த
யாரு?
எனக்கு இந்த உலகில்
யாரு?
ஈரேழு உலகமை என்னையும் போட்டினார். ஈரேழு உலகமை என்னையும் போட்டினார். அனைவரும் வாழ்ந்து போட்டினார். எனக்கு இந்த உலகில்
யாரு?
அப்படி இருக்கிறேன். ஒரு குகையில ஒரு சிங்கமாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
உண்மைதாங்க.
சென்று மன்னரை சந்திக்க வேண்டாம். ஓடிவா ஓடிவா ஓடிவா.